கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தினமும் ஒரு சிறுகதை. சென்னையிலிருந்து நீலகிரி மாவட்டத்திற்கு ஒரு நபர் தன் குடும்பத்தோடு சுற்றுலா சென்று அங்கு விளைவிக்கப்பட்டிருந்த தேயிலை தோட்டத்தை கண்டு தானும் அதை வளர்க்க ஆசைப்பட்டான். ஒரு தேயிலை செடியை சென்னைக்கு கொண்டு வந்து தன் தரிசு தோட்டத்தில் நட்டு வைத்தான். ஒரு சில நாட்களிலே செடி வாடி மடிந்து விட்டது. இப்படியே தேவ வார்த்தைகள் எவ்வளவோ வல்லமையாய் இருப்பினும் அதை பல வருடங்களாக படித்தும் வாசித்து கொண்டிருந்தும் அநேகரின் உள்ளத்தில் ஆவிக்குரிய கனிகளற்றும் சோதனைகளில் வாடியும் வருகின்றனர். காரணம், மனிதனுடைய தரிசு நிலமாகிய இருதயம் கர்த்தருக்கு ஒப்புவிக்கப்பட்ட விளை நிலமாக மாற்றப்பட வேண்டும். ஆம், எரேமியா 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. யூத மனுஷரோடும் எருசலேமியரோடும் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நீங்கள் முள்ளுகளுக்குள்ளே விதையாதிருங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள். ஆம், இந்த புதிய ஆண்டிலே நம்முடைய தரிசு நிலங்களாகி இருக்கிற இருதயங்களை புதிய நிலமாய் மாறும்படி நம்முடைய இருதயத்தை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் இந்த சிறுகதையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.